அப்படின்னும் போது தேவன் யாராவது நியாய தீர்ப்பு கொடுக்கணும்னா அதுக்கு சாட்சி தேவை. ரெண்டு ரெண்டாவது சாட்சி தேவை. இப்போ ஆதாம் என்ன பண்றாருன்னா அவரோட குற்றத்தை தானே சாட்சியா கொடுத்துட்டாரு, ஆமா நான் பண்ணிட்டேன். இப்போ நேரா என்ன பண்றாருன்னா ஸ்திரீ கிட்ட போறார். நீ எப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது அந்த ஸ்திரீ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த சர்ப்பமானது என்னை வஞ்சித்தது, என்னை ஏமாத்திச்சு. இப்போ நேரா என்ன பண்றாருன்னா இப்போ சர்ப்பத்தை பார்த்து பேசுறார். இந்த வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
இப்போ இதை யாருக்கிட்ட சொல்லிட்டாரா? அங்க இருந்த சர்ப்பத்துக்கிட்ட சொல்லிட்டாரா. நீ எப்படி நீ என்ன பண்ணுவ, வயிற்று நாள் ஊன்றி போவ, நீ வயிற்றுலயே போவ, நீ உயிரோட இருக்கிறனால மண்ணை நக்குவாயின்னு சொன்னதுனால பின்னாடி பார்க்கலாம். நம்மளா என்ன நினைச்சு ரொம்ப முக்கியமா என்ன கண்டுபிடிக்கணும், யார் அந்த ஸ்திரீ, யார் அந்த வித்து. அப்புறமா இங்க வந்து இந்த சர்ப்பம்னு சொல்லிருக்குது, நம்ம பிசாசுன்றமே இது எப்படி, இது இது ஒண்ணு பார்க்கணும். அப்புறமா இந்த சர்ப்பத்தோட வித்து, அதாவது யார் இவன், இந்த சர்ப்பம் யாருன்னு கண்டுபிடிச்சா அவனோட வித்து. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் ஒண்ணுன்னா பார்த்து வந்து இந்த தீர்க்க தரிசனம் எப்படி சுவிசேஷ யுகத்துல நம்மளுக்கு உதவ போகுது அப்படின்றத பாக்குறது தான் இந்த முக்கியமான பாடமே. இப்போ முதல் நல்ல கவனிப்பு வந்துடலாம். இந்த இடத்துல சொல்லப்பட்ட இந்த சர்ப்பம் அல்லது இந்த பாம்பு யாரு, நம்மளுக்கு வசனத்தா சொல்லணும் யார் இந்த சர்ப்பம். இப்ப ஏதேன் தோட்டத்துல யார் இருந்தது? ஆதாம், ஏவாள், அப்புறமா சர்ப்பம். இப்போ யார் இந்த சர்ப்பம் இதே பைபிள்ல கடைசி புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல யாரையோ பத்தி சொல் சொல்லி வரார். வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் பன்னெண்டு ஒன்பது.
உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது.
அப்ப சாத்தானுக்கு என்ன சொல்லி இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம். சரி, பழைய ஏன் இவனை ஏதேன் தோட்டத்துல அனுப்பணும், அனுப்பாம இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதே அப்படின்னா, முதல் இவனை ஏன் பரலோகத்துல இருந்து ஏதேன் தோட்டத்துக்கு அனுப்புனாருன்னு புரிஞ்சுக்கலாம். இவன் பரலோகத்துல இருக்கும்போது அந்த வசனத்தை கொஞ்சம் வாசிங்கள். நீங்க பைபிள் எடுத்து படிக்கணும். ஏசாயா பதினாலாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினாலு வரைக்கும் படிச்சா, நீ உன்னதமானவரோட சிங்காசனத்துக்கு அவருக்கு மேல அவருக்கு ஒப்பாகுவேன், நான் நட்சத்திரங்களுக்கு மேல நான் என்னோட சிங்காசனத்தை உயர்த்துவேன்னு சொல்லி உன் இருதயத்தில் நீ நினைத்தாயோ அப்படின்னு சொல்வார். அப்ப சாத்தானோட இருதயத்துல அவன் ஏற்கனவே நினைச்சிட்டானா? எங்க நினைச்சா? ஏதேன் தோட்டத்துல நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அப்ப ஏதேன் தோட்டத்துல நினைச்சிருந்தா ஏன் அவர் அனுப்பணும், ஏன் சாத்தான் அனுப்பணும், அதாவது லூசிஃபர் அனுப்பணும், வேற வேற யாராவது கூட அனுப்பிச்சிருக்கலாம். குறிப்பா ஏன் தேவன் இவனை அனுப்புறாருன்னா, நல்லா கவனிங்க, இவன் பரலோகத்தின் சிந்தனை வந்தாச்சு. இந்த சிந்தனை வந்த பின்னாடி இவனை பரலோகத்துல வைக்க முடியாது. அதனால ஒரு வாய்ப்பையும் ஒரு வேலையும் கொடுத்து அனுப்புறார். ஏதேன் தோட்டத்தில் போய் இந்த வேலையாவது செய், ஒரு காப்பா காப்பாற்றுவதற்காக ஒரு கேருபாய் இவங்களுக்கு போயின்னு சொல்லி அங்க இருந்து இங்க அனுப்புறாரு, ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குறாரு. அதனால தான் ஏதேன் தோட்டத்துக்குள்ள வந்து இவர்களை காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபா இருக்கிறான். யாரை காப்பாற்றணும் பாத்தீங்கன்னா ஆதாமும் ஏவாளையும். அந்த மரணம் கீழ்ப்படியாமைக்குள்ள போகாதபடி காப்பாற்றணும். ஏன் சரி, ஏன் தேவன் சாத்தான பரலோகத்தை தண்டிக்க கூடாது, அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னா, அவர் எப்பவுமே எப்படி செயல்படுவார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப ஆழமானவர், ரொம்ப பெரியவரா, நம்மளால இந்த சின்ன மூலையினால அவ்வளவு சிந்திக்கவே முடியாது. அதுக்காகத்தான் அவரை பார்க்கணும்னா ஒரு கிறிஸ்துவ பார்த்தா கண்டுபிடிச்சலாம். இன்னொன்னு வந்து வசனங்கள் ரொம்ப முக்கியமான நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணத்தை கொஞ்சம் வாசிங்களே. உபாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தான் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்கக்கூடாது. இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும்.
இந்த பிரமாணத்தை கொடுக்குறாருன்னா ஒருத்தருக்கு முதலில் இதை இவர் செய்வார், புரியுதுங்களா? நீங்க பிறரை அன்பு கூர்ந்து இருங்கள் அப்படின்னு இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து நம்மள அன்பு கூர்ந்துன்னு சொல்லிட்டு அவர் அன்பு செய்யலாம் எப்படி இருக்கும், புரியுதா? அப்போ முதல் சொல்றவர்கள் செய்யணும், அப்புறமா தான் கேட்கிறவர்கள் செய்வார்கள். அப்ப இந்த பிரமாணத்தை மனிதர்களுக்கு கொடுக்குறாருன்னா இவர் முதலில் செஞ்சிருக்கணும். இந்த அவரோட மனசு தான் நியாயப்பிரமாணமா. அப்போ ஒருத்தர் தண்டிக்கிறனா ரெண்டு அல்லது மூணு சாட்சி தேவைப்பட்டுச்சான். இப்போ சாத்தான் இதை செஞ்சதுனால சாத்தானுக்கு ஏதேன் தோட்டத்துல சாட்சிகளும் கிடைச்சிச்சு. ஒண்ணு ஏவாளும் சொல்லியாச்சு, இதை இவன் தான் செஞ்சாங்க. நேரடியா பார்த்த தேவனும் ஒரு சாட்சி, ஆதாமும் ஒரு சாட்சி. ஒவ்வொருத்தருக்கும் மூணு மூணு சாட்சி. ஏவாளுக்கு பாத்தீங்கன்னா ஆதாமும் சாத்தானும் தேவனும் சாட்சியா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த தப்பு நடந்திருக்கு. இப்போ இந்த சாட்சி வந்த பின்னாடி தான், அதனால தான் ஆதாம கேட்கிறான், நீ ஏன் எங்க இருக்கிற, மறைஞ்சு இருக்கிற? அப்ப ஆதாமே சொல்றாரு ஆமான்ட்டு. அப்ப அதுக்கப்புறமா தான் என்ன பண்றாருன்னா அந்த தண்டனையை, அந்த நியாய தீர்ப்பை அப்படியே ஒரு தீர்க்க தரிசனமா சொல்லி அங்க இருந்து என்ன பண்றாரு, இவங்க எல்லாத்தையுமே ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிச்சார். இப்போ இந்த